இந்திய ஒன்றிய அரசின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிதிநிலை அறிக்கை பீகார் மற்றும் ஆந்திரா மாநிலங்களுக்கு முன்னுரிமை அளித்து பல ஆயிரம் கோடிகளை ஒதுக்கீடு செய்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் ஆந்திராவை தவிர அனைத்தும் புறக்கணிக்கப்பட்டுள்ளன. வட இந்திய மாநிலங்களும் புறக்கணிக்கப்பட்டுள்ளன. தமிழ் என்ற சொல்லும் தமிழ்நாடு என்ற சொல்லும் கூட அவர்களுக்கு கசப்பாக இருக்கிறது. ஒவ்வொரு நிதிநிலை அறிக்கை தாக்கலின் போதும் குறளை மேற்கோள் காட்டுவது, பாரதியார் பாடல்களை மேற்கோள் காட்டுவது வழக்கம். ஆனால் இந்த முறை அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மீதான கசப்பையும் வெறுப்பையும் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இந்த நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் அனைவரும் நேற்று திரு மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களின் தலைமையில் கூடி கலந்தாய்வு செய்தோம். ஒட்டுமொத்தமாக எல்லா மாநிலங்களும் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றன. எதிர்க்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களுக்கு மிக மோசமான புறக்கணிப்பை செய்திருக்கிறார்கள். ஆகவே இதை கண்டிக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்கிற தீர்மானத்தை நிறைவேற்றி இன்று 10:30 மணி அளவில் நாடாளுமன்ற வளாகத்தில் மகர வாசலின் முன்னால் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. ராகுல் காந்தி அவர்களும் அதில் பங்கேற்கிறார். அதன் பின்னர் மக்களவையிலும் இது குறித்து எதிர்ப்பை பதிவு செய்ய இருக்கிறோம். இது மிகவும் மோசமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய பட்ஜெட், மக்கள் விரோத பட்ஜெட். இவர்களின் ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக தெலுங்கு தேசம் மற்றும் ஐக்கிய ஜனதாதளம் ஆகிய இரண்டு கட்சிகளை திருப்திப்படுத்துகிற வகையிலே அவர்களுக்கு பணிந்து இணங்கி இந்த பட்ஜெட்டை தயாரித்திருக்கிறார்கள். இது வெளிப்படையாக தெரிகிறது. ஆகவே இதை இன்றைக்கு இந்தியா கூட்டணியின் சார்பில் கண்டிக்கிறோம்.